சமையல் கலைஞர் madhampatty rangaraj. அவர் வந்து நடிகராகவும் இருக்கார், டிவி ஷோஸ்லாம் வராரு. தனிப்பட்ட விவகாரங்களை பற்றி நம்ம எப்போதுமே பேசுறது இல்லைன்னாலும் அந்த விஷயம் சமூகத்தில் பேசப்படுது. அதை அடிப்படையாக வச்சு நம்ம சில விஷயங்களை விவாதிப்போம். அப்போ அவர் வந்து இரண்டாவது திருமணம் செய்தவர். இப்போ இரண்டாவதாக திருமணம் செய்திருக்கிறவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன அவர் வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி. அவங்க ஒரு 7 மாத கர்ப்பிணி. இப்போ அவர் காதலோடு பேசினார் இல்லையா, அந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் எடுத்து வெளியே வருது. அவர் எவ்வளோ அன்போடு நடந்துக்கிட்டாரு, ஏன் அது நடந்துக்கல இப்போ அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு தனிப்பட்ட விவகாரம் தான். ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் லைஃப்பில் சில முடிவுகள் எடுக்கிறாங்க. சில நேரங்களில் வாழ முடியல அப்படின்னும் போது ஒரு ஆண் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப பாதிப்பாக அமையுது. இது எப்படி சரி பண்ண முடியும்?
வழக்கம் போல் நம்ம கிரவுண்ட் ரூல் நம்ம பர்சனலாக பேச போகிறதில்ல. பட் பொதுப்படையாக பேசணுன்னா, இப்போ இன்றைக்கி இருக்கிற கலாச்சார மாற்றத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ திருமணத்தில் இருக்கும்போது அந்த திருமணத்தை தவிர வேறு ஒரு எக்ஸ்ட்ரா உறவு அவங்க வைத்து கொண்டாங்கன்னா சட்டப்படி அது குற்றம் இல்லை. ஆனால் அது திருமணத்துக்கு உண்டான அனைத்து அந்தஸ்தும் அது கொடுக்கப்படாது.
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்றது
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்னா அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் தான், அஃபேர்னா அது அஃபேர் தான். அப்போ ரெண்டு பேரும் கருத்து ஒருமித்து மியூச்சுவல் கன்சென்ட்டோடு அவங்க ரெண்டு பேரும் கன்சென்சுவல் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா அப்போ என்ன வேணால் பேசிப்பாங்க, கொஞ்சிப்பாங்க, மகிழ்ந்துப்பாங்க. அப்போல்லாம் பப்ளிக்கை கூப்பிடல இல்லை, இதை பாருங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஊர் சுற்றணும், இதை பாருங்க நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டோம்னு அப்போ கூப்பிடாதப்போ அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிட்ட பிறகு இரு உன்னை நான் ஷேம் பண்ணுறேன், ரிவெஞ்ச் பான்லாம் இருக்குல்ல, நீ என்கிட்ட அன்றைக்கி எப்படிலாம் பேசின தெரியுமா, என்கிட்ட எப்படிலாம் கொஞ்சின தெரியுமா, நம்ம எப்போ ட்ரெஸ் இல்லாமல் என்னென்ன பண்ண தெரியுமான்னு அப்போ அதை போய் பப்ளிசைஸ் பண்ணுறதுன்றது ஒரு விதமான விண்டிக்டிவ் பிஹேவியர், பழி வாங்கும் நடவடிக்கை. உன்னை ஷேம் பண்ணுறேன் பாரு பப்ளிக்கில் உன்னை
ஆனா பாதிப்புன்றது அந்த பெண்ணுக்கு இருக்குல்ல, அது எப்படி?
அப்போ இதில் பப்ளிக் என்ன யோசிக்கணும்னா, நீ மற்றதெல்லாம் செய்யும்போது என்னை கூப்பிடலையேம்மா, அப்போது நீ பழி வாங்கும்போது மட்டும் என்னையே நீ யூஸ் பண்ணிக்கிற, நாங்கள் பார்க்குறோன்றதுனால நீ வந்து அது பெண் செய்தாலும் சரி ஆண் செய்தாலும் சரி, ஆண்களும் சில சமயத்தில் அது செய்வாங்க. இந்த பெண் என் கூட இருக்கும்போது ஆடியோ அவளோட ஃபோட்டோ எல்லாத்தையும் போட்டுருவேன்னு மிரட்டுறவங்கெல்லாம் இருக்காங்க.
பேசின ஆடியோலாம் வெளியே விடுறது,
அப்போ மொத்தமாக இந்த ரிவெஞ்சுக்காக செய்கிற இந்த மாதிரி பப்ளிக் டிஃபமேஷனில் அதில் பப்ளிக் என்கேஜ் ஆகிறதுனால தானே அது வளருது. இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோங்க, எங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சிங்களா, மற்றவங்க பர்சனல் லைஃப்பில் இன்வால்வ் ஆகிறது எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு ஒட்டு மொத்தமாக பப்ளிக் அதை ஸ்டாப் பண்ணாங்கன்னா, கன்சியூம் பண்ணுறதை நிறுத்துனாங்கன்னா, இப்படி ஒரு ஐடியா இருக்குன்றதே மற்றவங்க மறந்துடுவாங்க. இது கிளுகிளுப்பானது, இன்னொருத்தரோட வாழ்க்கையை பற்றி பேசுறது, அவங்களோட அந்தரங்கத்தை பற்றி பேசுறது ரொம்ப சுவாரஸ்யமானது, ஒரு வாயரிஸ்டிக் ப்ளஷர் வருதுன்னு மற்றவங்க இதை கன்சியூம் பண்ணுறதுனால தான் அது வளர்ந்து வளர்ந்து பெருசாக போகுது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மற்றவங்க யூஸ் பண்ணுறாங்க.
அப்போ இது தனிப்பட்ட அந்த 2 நபர்களுக்கும் நம்ம சொல்கிற விஷயம் இல்லை. பப்ளிக் என்ன யோசிக்கணும்னா, ஒரு ஆம்பளை பொம்பளை இல்லை ஆம்பளை ஆம்பளை இல்லை பொம்பளை பொம்பளை ஏதோ மனுஷங்கன்னு இருந்தால் ஏதோ இருக்க தான் செய்யும். அவங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா இது மாதிரி பண்ண தான் செய்வாங்க. நம்ம போய் மத்தியஸ்தம் பண்ணுற இடத்துல இல்லை. இது போய் சுவாரஸ்யம்னு நினச்சி பார்த்துட்டு இருக்கிறது சீப் பிஹேவியர். அந்த அளவுக்கு நம்ம இறங்கக்கூடாது. அவங்க வேலை வெட்டி இல்லாமல் ஏதோ பண்ணுறாங்க, இல்லை பவர் ஸ்ட்ராட்டஜிக்காக ஏதோ பண்ணுறாங்க, நம்ம இதில் போய் என்கேஜ் ஆகக்கூடாது. நம்ம தூபம் போட்டு அதை வளர்த்து விடக்கூடாது, கட் பண்ணணும், வியூவர்ஷிப்பே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது தான்.
இல்ல, இப்ப ஒருத்தர் செலிபிரிட்டியா வளர்றாருன்னு வச்சுங்களேன், அது மக்களுடைய சப்போர்ட் இருக்குல்ல. அந்த மக்கள் வந்து இப்ப உன்னை நல்லவன்னு நினைச்சுமேப்பா, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு தகுதி அவங்களுக்கு இருக்க தானே செய்யுது.
மக்கள் தனக்கு இந்த மாதிரிலாம் பவுண்டரியே இல்லாத ஒரு அதிகாரம் இருக்கிறதா மக்கள் நினைக்கிறது தவறு. நிறைய சமயத்தில் நீங்கள் பாருங்கள் சார், ஒரு பப்ளிக் பர்சன் பப்ளிக்காக இருக்கணும்னு ஆசைப்பட்டெல்லாம் அவங்க வரதில்லை. அவங்க பாட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்தா திடீர்னு அவங்க பப்ளிக் ஆகிடுறாங்க.
அந்த பப்ளிக் ஆனவோ பிரச்சனையும் சேர்ந்து வருது அவங்களுக்கு.
அப்போ பப்ளிக் ஆன பிறகு பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ வந்து எங்களுடைய உடைமை, உன்னை என்ன கேள்வி வேணா கேட்போம், நாங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் நீ பதில் சொல்லணும், ஏன்னா நீ பப்ளிக் ஃபிகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் யார் கேட்டது? நீ ஏன் பப்ளிக் ஃபிகர் நினச்சிக்கிட்டு நீ ஏன் இந்த கேள்வி எல்லாம் வேறு கேட்பியா அப்படின்னு மற்றவங்க. இது ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் இருக்கிறத நான் தொடர்ந்து கவனிக்கிறேன். நிறைய டைம்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா, கோபிநாத் என் ஃப்ரெண்டு தான், நீயா நானா கோபிநாத். நிறைய டைம்ஸ்ல அவர் நிறைய பேர்கிட்ட நீங்கள் இன்னும் கல்யாணம் பண்ணலலாம் கேட்குறாரு.
ஓ!
என்ன நீங்கள் எனக்கு நிகழ்ச்சியில் அவர் காம்பேர் பண்ணுற இல்லை அவர் ஆங்கர் பண்ணுற ஏதோ ஒரு டைமில் திடீர்னு அதை கேட்டு விட்டுறாரு.
நிகழ்ச்சியிலையா?
அது எவ்வளோ பர்சனலான ஒரு கொஷின், அது யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுல்ல. அது மாதிரி நம்ம எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் நம்ம சம்டைம்ஸ் இது மாதிரி தவறுகள் செய்கிறோம். ஆஸ் அ கல்ச்சர் வந்து நம்ம அப்கிரேட் ஆக வேண்டியது நிறைய இருக்குது. ஒன் ஆஃப் the things, ஒருத்தவங்களை வந்து எப்போவுமே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, எப்போ கல்யாணம், ஏன் கல்யாணம் பண்ணல, எப்போ குழந்தை, ரெண்டாவது குழந்தை எப்போ, நாலாவது குழந்தை, இதெல்லாம் கேட்கக்கூடாது. அது ரொம்ப பர்சனல். நம்ம ஃப்ரெண்டு
திருமணமானவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல வந்து
அப்படி நம்ம யோசிக்கிறதே தப்பு. அதை யோசிச்சு இப்போ என்ன, நீங்க என்ன பொண்ணு கேட்க போறீங்களா இல்லை மாப்பிள்ளை கேட்க போறீங்களா, அந்த டைம்ல மட்டும் தான் அதை கேட்கலாம். உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கட்டுமா பொண்ணு பார்க்கட்டுமான்னு சொல்றது கூட தப்பு. அவங்களா வந்து கேட்காத வரைக்கும், அவங்களா உதவி கேட்காத வரைக்கும் அந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் நம்ம நிற்கணும். There are many boundaries in real லைஃப்ல. அது ஆக்சுவலி நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஒருத்தங்க பப்ளிக் லைஃப்ல என்டர் ஆகிட்டாங்கன்னா அவங்க நமக்கு கிடைச்ச ஒரு அவல் எப்போ வேணால் போட்டு மெல்லுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறு. அது மனித உரிமை மீறல். அவங்க ரெண்டு பேரும் சார்ட் அவுட் ஆகிடுவாங்க. நிறைய டைம்ஸ் பாலிடிக்ஸ்லேயும் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு பர்டிகுலர் கட்சிக்காரனை பற்றி எதிர்கட்சிக்காரங்க அப்படி பேசுவாங்க, அந்த ரெண்டு கட்சிக்காரங்களும் ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இது மக்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு சைடு வாங்க, சைடு எடுத்துக்கிறது, அவங்க எங்காலு நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அவங்களுக்கு எதிர்த்து யாராவது பேசினா நான் வந்து டிஃபெண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் இவங்களே ஒரு ரோலை கிரியேட் பண்ணி இப்போ உட்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகிறதில்ல. இப்போ புள்ள குட்டியை படிக்க வைங்க, நீங்கள் ஏதாவது உருப்படுங்க, இதுதான் வேலைக்கு ஆகிற விஷயம்ன்றதுனால இன்னொருத்தரோட பர்சனல் லைஃப்பில் அவங்கள என்கேஜ் பண்ணுறது நம்ம பொது புத்திக்கு நல்லதில்லை.
இல்ல, இப்போ ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அது அது சமூக அக்கறையோட கேட்கக்கூடாதா?
இல்லை ஆணோ பெண்ணோ சார், ஆணோ பெண்ணோ பாதிக்கப்படும் போது அதுக்கு ப்ராப்பர் சேனல் மூலியமா அவங்க வரணும்.
இல்ல, நம்மளே பேசியிருக்கிறோம். இப்போ ஒரு திருமண உறவுல முறியும் போது, இல்லை காதல் உறவு முறியும் போது இழப்புன்றது உடல் ரீதியா பெண்ணுக்கு தானே நம்ம பேசியிருக்கோம் இல்லையா?
பெண்ணுக்கு அதிகம், அதை நான் ஒத்துக்கிறேன். அந்த அளவுக்கு பெண் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பெண்ணுக்கு இதுக்கு நிவாரணம் தரத்துக்கு கவர்மெண்ட்லேயே அரசாங்கத்திலேயே நிறைய வழிமுறைகள் இருக்கு. உண்மையிலே நிவாரணம் வேணுன்றவங்க அதை தான் போய் கேட்கணும். பப்ளிக்ல வந்து டிஸ்பிளே பண்ணுறது, எக்ஸ்போஸ் பண்ணுறது, உன்னை அசிங்கப்படுத்துகிறேன் பாருன்றதை தவிர வேற என்ன இதில்?
இல்லை, ஆனால் அப்படி டிவி ஷோஸே நடக்குதே. குடும்ப பிரச்சனைகளை பேசுகிற டிவி ஷோஸ்ல வந்து
இது எல்லாம் இன்னும் நடக்கக்கூட செய்யும் சார். மேற்கொண்டு இன்னும் விஸ்தாரமாக கூட நடக்கும்.
பொய் சொல்லிலாம் அந்த நிகழ்ச்சிக்கு வர சொல்லி பாத்தியா உன்னை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டேன் அப்படின்லாம் நடக்கும்.
ஏன்னா இதை பப்ளிக் பார்க்குறாங்க, பப்ளிக் இதுக்கு கண்ணை கொடுக்குறாங்க, அதனால காசு வருது. அதனால பப்ளிக் என்ன பிடிக்குமோ அதை தீனி போடுறதுக்கு இவங்க மீடியா பழகிருச்சு. இந்த பழக்கத்தை நம்மளும் அபிவிருத்தி பண்ண முடியாது. அதை ஸ்டாப் ஏதோ ஒரு பாயிண்ட்டை நம்ம நிறுத்தணும். இன்னொருத்தரை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்ம நிறுத்தணும்ல. We should not do that first.
இல்லை, ஒருவேளை அந்த பிரச்சனை சரியாகி ரெண்டு குடும்பமும் கணவன் மனைவி ஒன்று சேரான்னு வச்சுங்களேன் அந்த நிகழ்ச்சியின் மூலமா, அப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அது நடக்க வாய்ப்பு இருக்குது. அது இப்போ இந்த இடத்துல கூட நிறைய பேரை சேர்த்து வைக்கிறோம் நாங்கள். ஆனால் அதை நிகழ்ச்சி ஆக்குறது இல்லைல்ல. நல்லது செய்கிறது பப்ளிக் பண்ணி தான், அதில் காசு பார்த்து இல்லை அந்த ஒரு விளம்பரத்தை பார்த்து தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ இடங்கள்ல நல்ல விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. ஆனால் அதில் கிளை கதையாக இதில் வருமானம்ன்றத ஒன்று வரும்பொழுது அது உண்மையிலே நன்மைக்காக செய்கிறீங்களா, இல்லை உங்கள் சுய விளம்பரத்துக்காக செய்கிறீங்களா, உங்கள் சுய மோகத்துக்காக செய்கிறீங்களான்ற கேள்வியெல்லாம் இருக்குது.
ஆனால் இப்போ நான் ஒன்று
இதை விட பெரிய விஷயம் நம்ம பேச வேண்டியது என்ன சார்? ஆண் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்போது இல்லை பெண் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்போது ஒழுக்கமாக எப்படி இருக்கிறது? சபலம்ன்றது வரும். ஒரு பப்ளிக் பர்சனாக நிறைய பேருக்கு அவங்க மேலே ஆசை வரும். ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் ஒரு பப்ளிக் பர்சனாக இருக்கிற உமன் மேலே நிறைய ஆண்கள் போய் மேல் விழுந்து ஆசையை தெரிவிக்க முடியாது. அவங்களோட அந்த ஸ்டேட்டஸ் காரணமாக ஆண்கள் அவங்களை நெருங்க முடியாது. ஆனால் ஆண் மேலே நிறைய பெண்கள் மேல் விழுந்து போக முடியும். அப்போ அந்த ஆண் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம ஆண்கள் கிட்ட நம்ம இதை பற்றி பேசுகிறதே இல்லை. அந்த ஆண் என்ன நினைக்கிறார், ஐ பற்றியா நான் எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வந்து அவ்வளோ பேர் மேலே வந்து விழுறாங்க, நான் அவ்வளோ பெரிய ஜித்தன், அவ்வளோ பெரிய மன்மதன் அவங்க நினச்சிக்கிறாங்க. அவ்வளோ பேக்காக இருக்கிற பண்ணி நீ உனக்கு பவுண்ட்ரிஸே கரெக்டாக செட் பண்ணல. நீ 1000 பேரோட நீ 1000 தடவை இருந்தாலும் அதற்கு எந்த பெருமையும் கிடையாது. இதை வைத்து கலாச்சாரம் உன்னை அசிங்கப்படுத்துமே தவிர என்றைக்கும் இது ஆணுக்கு பெருமை இல்லை. எவ்வளோ பெரிய ஆண்கள் கூட இதில் விழுந்திருக்காங்க தெரியல. நம்ம இந்த இத்தனை வருஷத்துல எத்தனை ஆண்களை பார்த்துருப்போம். அவர் என்ன எல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணுகிட்ட அவர் விழுந்துட்டாரு, அந்த பொண்ணு இவரை பற்றி குறை சொல்லிருச்சு. உடனே போய் அப்போ ஆண் வந்து இல்லை இல்லை நான் உத்தமன்னு சொல்றதுக்கு 1000 தடவை அக்னி பரீட்சை பண்ண வேண்டியதாக இருக்கு. அவன் இங்கே சீதைக்கு மட்டும் அக்னி, ஆணுக்கும் அக்னி பரீட்சை இருக்குன்றதுனால எந்த சமயத்திலும் தன் ஒழுக்கத்துலேருந்து ஆண் இறங்கவே கூடாது.
அப்போ ஆண்கள் வெற்றி அடையும் போது, பணம் வரும்போது, நிறைய பெண் விசிறிகள் அவங்களுக்கு கிடைக்கும் போது இந்த ஒழுக்க விதியை அவங்க மறக்கக்கூடாது. அப்போ அவங்க அந்த ரூலை பிரேக் பண்ணுறாங்க. தனக்கு ஏதோ சாதகம் நடக்க போகிறதா பிரேக் பண்ணுறாங்க. இல்லை அந்த சபலத்தை மேனேஜ் பண்ண முடியாமல், சபலம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இமோஷன் இல்லை, அந்த உந்துதலை மேனேஜ் பண்ண முடியாமல் விழுந்துடுறாங்க. அந்த இடத்துல தான் ஆண்கள் இன்னும் கொஞ்சம் புத்திசாலியாக இருந்து தன்னோட இமோஷன்ஸை மேனேஜ் பண்ணுறது அவசியம்.